Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, யானை கனவு. இங்கே ஒருத்தருக்கு யானை வந்து கனவுல வந்துட்டே இருக்குது. அவங்க அந்த கனவோடையே வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கனவு என்னன்னு கேட்கலாமா? யானை கனவு. விறுவிறுவென அந்த யானை காடுகளுக்குள் மரங்களை புறந்தள்ளி விட்டு நடந்தது. கீழே விழும் மரக்கொப்புகளில் ஒளிகளுள் நகர்கிறது துண்டாய் விழும் வெளிச்சம். யானையின் பிளிரல்கள் எதிரொலிக்கும் திசைகளை என்றும் கண்டதில்லை நகரங்கள். சரசரவென நகர்ந்தபடி யானை கம்பீரமாக காட்டை புறந்தள்ளி முன்னேறுகிறது. இவளுக்குள் யானையின் ஒலி கேட்க இவள் திடுமென எழுந்து உட்கார்ந்து இருந்தாள். வெயில் மெல்ல யானையின் துதிக்கையாக ஜன்னலுக்குள் எட்டி பார்த்தபடி இருந்தது. செந்தில் வந்திருப்பான். அறைக்கு வெளியே ஒரு பிரளயமே உருவாகியிருக்கும். வைத்தீஸ்வரி காலையிலேயே எந்திரிச்சுக்கலான்னு ராத்திரி 58 தடவையாவது சொல்லியிருப்பார். என்றைக்கெல்லாம் யானை கனவில் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் இப்படி எழுந்திருக்க தாமதமாகி விடுகிறது. காலில் நேற்று குத்திய பீங்கான் இப்போது வலித்தது. ஏதோ ஒரு வாக்கில் குத்தி தொலைந்து விட்டது. நெம்பி எடுத்தும் கையில் ஊக்கின் நுனி குத்திற்றே தவிர இவளால் அதை வாகாக எடுக்க முடியவில்லை. சந்திரா இன்று செந்திலை பார்க்க வந்தாள். எடுத்துவிட சொல்லலாம். வைத்தீஸ்வரிக்கு போன மாதம் உடம்பில் குத்திய போது ஹால் சோஃபாவில் உட்கார வைத்து ராமன் தான் எடுத்து விட்டான். ராமன் பள்ளிக்கூடம் படிக்கும்போது இவளுக்கும் காலில் தைத்த முள்ளை எடுத்துவிட்டு இருக்கிறான். இப்போது எடுத்துவிட்டால் வைத்தீஸ்வரி கத்துவாள். ஒரு அண்ணனா லட்சணமா நடந்துக்கிறீங்களா? அவளுக்கு தான் அறிவு கிடையாது, உங்களுக்கும் இல்லை. வயசாயிட்டா போருமா? பெரிய பாசமலர் சிவாஜி சாவித்ரி. பாசமலர் சிவாஜி என அவள் அடிக்கடி ராமனை சொல்லுவாள். அப்போதெல்லாம் அவள் வார்த்தைகளின் அழுத்தம் கொடுக்கிறபடியால் ஜிவாஜி என கேட்கும். இவளுக்கு அந்த உச்சரிப்பு சிரிப்பை தந்தபடியால் ஒரு முறை சிரித்து விட்டாள். ஆமாங்கடியம்மா, அத்து வந்ததுக்கெல்லாம் சிரிக்கிற மாதிரி வச்சிட்டான் அந்த கடவுள். என் நேரம் வாச்சவனும் சரியில்லை என ஒரு நாள் பூராவும் புராணம் பாடினாள். எதுக்கு கலை சிரிச்ச என ராமன் கேட்டான். ஒன்றுமில்லண்ணா, மதினி ஜிவாஜின்னு சொன்னாள அதான் என லேசான கிசுகிசுப்பான குரலில் சொல்ல ராமனும் குனிந்து சிரித்தான். சரி சரி, மனசுல வச்சுக்காத என்றான் மெல்ல. என்னமோ மனசு நனைந்து சட்டென கண்ணில் நீர் வந்தது இவளுக்கு. அன்றைக்கு ராத்திரி கனவில் யானை வந்தது. எப்பவுமே காடுகளோடே பழக்கமான யானை நகரின் பெருவீதிகளில் விலாசம் தேடி அலைந்தது. கலைவாணி என்று இவளின் வீடு இருக்கும் பெருந்தெருவில் நின்று தும்பிக்கையை உயர்த்தி பெயர் சொல்லி அலறியது. நீண்ட நாட்கள் யாருமே பெயர் சொல்லி அழைக்காததால் யானை தன் பெயரை சொல்லி அலறியது சந்தோஷமாக இருந்தது. இவள் பதறி அடித்துக்கொண்டு கதவை திறந்தாள். நான் தான் கலை என்று யானையை நோக்கி கத்தியபடியே போனாள். யானை இவளை நோக்கி, உன்னைத்தான் தேடி வந்தேன் கலை என்றது. இன்னொரு முறை என் பெயரை சத்தமாக கூப்பிடேன் என்றாள் இவள்.
உன்னை போல பெயர் மறந்த பெண்களை பேர் சொல்லி கூப்பிட வேண்டியது என் கடமை என்றது யானை. அப்படியே யானையை இரு கைகளாலும் அள்ளிக்கொள்வது போல் கைகளை இவள் விரித்தாள். எத்தனை வருடமாயிற்று. என்றைக்கு சரவணன் செத்தானோ அன்றே கவிந்து கொண்டது தனிமை. அப்போதெல்லாம் ராமன் வீட்டுக்கு வந்தால் மைனி மீன் குழம்பு வைப்பாள். அவள் வைக்கும் மீன் குழம்புக்கு தோட்டத்தையே அடகு வைக்கலாம் என சரவணன் சொன்னதில் அவளுக்கு ஏக பெருமை. இன்று மீன் குழம்பு வைக்கும்போது அதை சொல்லிக் கொள்வாளே தவிர மீன் தலையை தவிர இவளுக்கு ஒரு துண்டும் இல்லாத மாதிரி கவனம் எடுத்து கொள்வாள். அதற்காகவே மீன் துண்டுகளை தனியாக எடுத்துக்கொண்டு அவர்களின் படுக்கை அறைக்கு கொண்டு போய் விடுவாள். ராமனுக்கும் அது தெரியாமல் இருக்காது. ஒருமுறை நான் வேற வீடு பார்த்துக்கவாண்ணா என்று கேட்டபோது, ஏன் அங்கெல்லாம் சுமூகமா இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என கெஞ்சுகிற மாதிரி சொன்னான். சரவணன் போட்டோவில் கூட மங்கி போனான். இருந்தபோதும் பெரிதாக ஏதும் இருவருள் இலைவிடவில்லை. சரியாக 6 மாதங்கள். அப்போதும் அவன் அம்மாவுக்கு பணிந்து ராத்திரி அவனிடம், எங்க வீட்டில் எவ்வளோ பயம் இல்லாமல் இருக்கலாம் தெரியுமா? ஆசையாக ஒரு முறுக்கு எடுத்து சாப்பிடணுன்னா கூட உங்கள் அம்மா ஏதும் சொல்லுமோன்னு இருக்கு என்றாள். அவன் ஏதோ பெரிய ஹாஸ்யம் கேட்ட மாதிரி விழுந்து விழுந்து சிரித்தான். அந்நியமாகி போன உணர்வுகளோடு ஒரு வீட்டில் உலா வருவதில் அவனுக்கு என்ன ஹாஸ்யம் இருக்க முடியும் என்று தெரியவில்லை. கடவுள் ஏன் மனிதர்களை உருவாக்குகிறார்? ஏன் சிலரை மட்டும் சந்தோஷங்களுக்கு தத்து கொடுக்கிறார் என்று சமயங்களில் புரியவில்லை இவளுக்கு. கணவனை இழந்தாயா, யாராச்சும் அண்டியிரு என்று எழுதப்படாத விதியை யார் இயற்றியது என்று தெரியவில்லை. இறந்த பிறகு அவரை தேடி போய் பேச வேண்டும். அப்போது மரணத்தின் மர்மம் போகவும் மிஞ்சி இருக்கும் வாழ்வின் புதிர்களை அவர் அனுபவித்திருக்கிறாரா என்று கேட்க வேண்டும். அந்த சமயம் லேசாக தூறல் போட்டபடி ஈரத்தோடு கூடின வாசம் சுற்றிலும் இருந்தால் நன்றாக இருக்கும். இவள் மேல் ஒற்றைத்துளி விழுந்தாற்போல் கதவு தட்டப்பட்டது. அவசரமாக கதவை திறந்தபோது வைத்தீஸ்வரி நின்றிருந்தாள். அடுப்பிலிருந்து விழுந்த கங்கு கண்ணில் மின்னுகின்றாற்போல் இருந்தது. எந்திரிக்கலையா? கொஞ்சம் தலைவலி. செந்தில் வரான்னு சொன்னேன்ல, அப்பா வந்திருக்கிறார். காப்பி ஜீனி இல்லாம குடு. பாக்கியம் பெற்றவர்களுக்கே அப்பா நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கிறார்கள். இவள் வெளியே வந்து வாங்க மாமா என்றாள். ஏனோ இவளின் அப்பா ஞாபகம் வந்தது. அவர் இருந்தால் தனி வீட்டில் இருக்கலாம். அப்படிதான் இருப்போம் என்ற நம்பிக்கையில் அம்மா கூட்டி வந்தாள். 3வது மாசமே ஹார்ட் அட்டாக். போகும்போது ராமனிடம் கலையை பார்த்துக்கோ என சினிமாவில் வருவது மாதிரி ஏதும் சொல்லாமல் செத்து போனாள். நல்லா இருக்கியா என்றார் வைத்தீஸ்வரியின் அப்பா. மைனியின் அம்மா போன பிறகு ஒரு இறகு மாதிரி ஆகி போயிருந்தார். ராமன் கல்யாணத்தோடு இவருக்கு தேஜஸ் அதிகம் இருந்தது. கல்யாண பத்திரிகையை இவர் இவர் சித்தி வீட்டில் வைக்க போன போது ஏதோ குடும்ப தகராறில் அவர் போ, வீட்டுக்குள்ள வராத என சொல்லிவிட்டார். எனக்கு தெரியாதா இவளை பத்தி என அவர் கத்தியது இன்னும் யானையின் கம்பீர குரல் காற்று வெளியே நிறைந்த மாதிரி இருந்தது. அவர் மனைவி இறந்ததற்கு அந்த சித்தி வந்தாள். வாசலிலேயே நின்றிருந்த அவளை பார்த்து, உள்ள வர்றதுக்கு முன்னால மனச கேளு, உள்ள காலடி எடுத்து வைக்க தகுதி இருக்கான்னு என்றார். அவள் உடனே அழுதபடி கிளம்பினதை பார்த்து, காலமடா சாமி என்றார். இப்போது அந்த தேஜஸ் குறைந்திருந்தது. தளர்ச்சி போகவும் முகத்தில் அயராத சோர்வு இருந்தது. செந்தில் எப்ப வருவான் என்றார். ஃப்ளைட் எப்பன்னு தெரியலையே, காப்பி குடிக்கீங்களா? சரிம்மா, எலச்சாப்புல ஆயிட்ட என்றவர், என்ன வாழ்க்கமா, அவ போன பிறகுதான் தெரியுது அவளோட அருமையெல்லாம். இப்ப மனசுல நினைச்சு என்ன, ஒரு வாட்டி நீயாச்சும் கிராமத்துக்கு வந்துட்டு போமா என்றார். சரி மாமா என்றபடி உள்ளே போனாள். கிராமத்தில் எதிர்த்த வீட்டில் வயதான நபர் ஒருவர் இருப்பார். அவர் வீட்டு கதவு திறந்து யாரும் பார்த்ததில்லை. அவர் எப்போது பால் வாங்குவார், எப்போது ஜன்னல் வழியிலான வெளிச்சத்தை அவர் தீண்டி இருப்பார் என்று யாரும் அவதானித்தது இல்லை. அவரின் தோற்றம் குறித்தும் சிறு பிராயத்தில் நிறைய அனுமானங்கள் இருந்தன. அவருக்காக துணிகளை வெளுக்கப் போன வண்ணானுக்கு கூட அவர் கதவு பின்னால இருந்துதான் துணிகளை துவைக்கப் போடுவார் என்றெல்லாம் கதைகள் உலவினது உண்டு. அதில் எது எல்லாம் உண்மை, எது எல்லாம் பொய் என்று அவரை தவிர தெரிந்தவர் வேறு யாராக இருக்க முடியும்? சரவணனிடம் இது பற்றி பேசிய போது அவன் சிரித்தபடி, உனக்குன்னு எப்படித்தான் இப்படியெல்லாம் மனிதர்கள் அறிமுகமாகறாங்களோ என சொன்னதாலேயே பம்பாயிலிருந்து வந்து கிராமத்தில் அரை நிர்வாணமாக அலைந்தவனை பற்றி சொல்லாமலே போனாள். அவனுக்கு என்று எந்த பெயரும் இல்லை. அவனும் பெரிதாக எதை பற்றியும் கவலைப்பட்டதும் இல்லை. யாரோ போட்டுவிட்ட ஜட்டியுடன் காலம் பூராவும் அவன் அலைந்து இருந்திருக்கிறான். சடை விழுந்த முடியும் அழுக்கான குளிக்காத தோற்றமும் சிறு குழந்தைகளை மருள வைத்தது. காலி பீங்கான் துண்டு நறுக்கென்றது. காப்பியை ரசித்து குடித்தபடி வைத்தீஸ்வரியின் அப்பா ஜன்னல் பக்கம் வெயில் விழும் பிம்பங்களை பார்த்தபடி இருந்தார். இந்த வாட்டி செந்தில் வந்தா அவனை கல்யாணம் பண்ணி வைக்காம ஈஸ்வரி விடமாட்டா என்றார் வானத்தை பார்த்தபடி. வனங்களின் அடர்த்தியில் ஓடி வந்த யானையின் துதிக்கைக்குள் ஒரு குழந்தை மாதிரி செந்தில் புதிந்து கிடந்தான். உலகத்தின் அத்தனை சக்தியும் தனக்குள் வந்தாற்போல் யானையின் ஓட்டத்தில் ஒரு பெருமிதம் இருந்தது. அதைவிடவும் பெருமிதத்துடன் செந்தில் ஆளுக்கொரு பரிசுடன் வந்திருந்தான். என்ன தாத்தா, எங்க கூட அமெரிக்கா வரியா என்று ஈஸ்வரியின் அப்பாவை பார்த்து கேட்டான். புடவையெல்லாம் வேணுமா அத்த? இந்த அலாரம் பாருங்க, என்னால தான் இனிமே காலையில விழிக்க போறீங்க. அந்த அலாரத்தில் ஒரு யானையின் துதிக்கையில் கடிகாரம் இருந்தது. பெருஞ்சத்தத்துடனான பிளிரலுடன் மணி 5 ஆயிருச்சு என்று ஆங்கிலத்தில் சொன்னது. மிரட்சியடையும் கண்களோடு இவள் அதை வெறித்தாள். கனவை ஒட்டு கேட்டு வந்தானா என்று தோன்றிற்று. சாப்பிடும்போது எப்படா பொண்ணு பார்க்க போகலாம் என ஈஸ்வரி கேட்டாள். கல்யாணம் பண்ணிக்க நினச்சாதானே பொண்ணு பார்க்க போனோம், எனக்கு இப்போ அந்த மாதிரி ஏதும் எண்ணம் இல்லை என்றான். ஈஸ்வரி மேலும் ஏதோ பேச ராமன் கண்களை காட்டினான். செந்திலுக்கு தனிமையின் வழி தெரிந்து இருக்க முடியாது என்று இவளுக்கு தோன்றியது. இவள் அறைக்கு போய் யானை அலாரத்தை தொட்டு பார்த்தாள். திண்ணமாக இருந்தது. உள்ளே ஒரு தாளில், அன்புள்ள அத்தை, எல்லாவற்றையும் வெற்றி கொள்ள முடியும். மௌனத்தை சப்தத்தால், வெறுப்பை அன்பால், இடைவெளிகளை பாலங்களால், என் தனிமையை உங்கள் நினைவுகளால் என்று செந்தில் எழுதியிருந்தான். யானைகள் காடுகளை விட்டு நகரங்களில் குடிகொள்ள ஆரம்பித்தன இவள் கனவுகளில். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கூட ஒரு கனவு கண்டிருப்போம். திடீர்னு காலையில் பார்த்தா அதுலேருந்து ஏதோ ஒரு சின்ன விஷயமோ சின்ன ஒரு பொம்மையோ ஒரு பிம்பமோ ஏதாவது ஒன்று இப்படி வர்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஹே, இது எங்கேயோ ஞாபகம் இருந்துச்சுல்ல அப்படிலாம் நம்மளே வந்து நினச்சிருப்போம். அந்த மாதிரி தான் இவளுக்கும் அந்த யானை கனவு வந்ததுலேருந்து யார் பேசுறது யார் தோரணை எல்லாமே வந்து ஒரு யானையோட இதுலேருந்து அவள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அவளுக்கு வந்து கிஃப்ட்டும் அந்த யானையோட கடிகாரமாகவே வந்திருக்கு. ஆனால் ஒரு கணவனை இழந்த பொண்ணுக்கு அவளோட கனவுலகம் எப்படி இருக்கும் இல்லை? இந்த கதை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.